ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புட்டிங் ரெசிபி. வெறும் 3 பொருள் இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அரை லிட்டர் பால் வந்து 300 மில்லியாக வற்றி வர அளவுக்கு நம்ம நல்லா வத்த காய்ச்சிடலாம். அது கூடவே இனிப்புக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா காய்ச்சிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பால் வந்து நல்லா ஆறணும். அதனால் நம்ம முதல்ல வந்து பாலை காய்ச்சி எடுத்துருக்கோம். இப்போ கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். அதே 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு பாகுப்பதம் வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைனா ஒரே பக்கமாக நமக்கு செட் ஆகிடும், அப்படியே நின்றுரும். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம கலர் மாறுற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். ரொம்ப டார்க்காக வேணுன்றதுக்காக ரொம்ப நேரம் நீங்கள் கரைய விட்டிங்கன்னா சர்க்கரை வந்து கசப்பு தன்மையாகிடும், ரொம்ப கட்டி கட்டியாகிடும். அதனால் நமக்கே தெரியும், கிண்டும் போதே உங்களுக்கு திக்னஸ் தெரியும் பாருங்கள். நல்லா திக்காயிட்டு கலர் மாறி வந்தோடனே நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இப்போ எனக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை இறக்கிடலாம். இறக்குன உடனே இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோமோ அதை ரெடியாக வச்சுட்டு அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி அடிப்பகுதி ஃபுல்லாக வர்ற மாதிரி இந்த மாதிரி பரவலாக தட்டி விட்டுக்கோங்க. ஒரே பக்கமாக வச்சோன்னா நமக்கு செட் ஆகிடும். ஊற்றின உடனே இதே முறையில் நம்ம செட் பண்ணி வச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம முட்டையை ரெடி பண்ணிக்கலாம். 2 முட்டை தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம வச்சுருக்கிற பாலுக்கு இந்த முட்டை கரெக்டாக இருக்கும். 300 மில்லினா பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் பால் வரும். அந்த பாலுக்கு 2 முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ முட்டையை வந்து நம்ம நல்லா அடித்து எடுத்துடலாம். பால் வந்து நல்லா ஆறி இருக்கணும். சூடாக இருக்கும்போது பால் நம்ம முட்டையில் ஊற்றினோன்னா முட்டை வந்து திரி திரியாகிடும். அதனால் முட்டையை நல்லா அடிச்சுக்கிட்டு நம்ம சர்க்கரை போட்டு காய்ச்சி வச்சுருக்கிற திக்கான பாலை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா அடித்து விட்டுருங்க. இப்போ நல்லா அடித்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முட்டையிலையும் கவுச்சி வாடை இருக்கும், பால்லேயும் ஒரு மாதிரி வாடை இருக்கும், அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கும். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸில் நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் அதையும் சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டிட்டு நம்ம கேரமல் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வடிகட்டிக்கணும். அப்போ தான் வந்து முட்டையில் இருக்கிற கவுள் இருக்காது, பாலில் இருக்கிற ஆடை எதுவும் இருக்காது. வெந்ததுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டியாக ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, பார்க்கவே அது அழகாக இருக்கும். அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு சேர்த்தா தான் அந்த மாதிரி வரும். அதனால் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினா தான் நல்லா நமக்கு அந்த சாஃப்ட்னஸும் நல்லா கிடைக்கும். இல்லை பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு கிடைக்கும். இதோட சேர்த்தோம்னா திரு திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வடிகட்டியாச்சு. இதை ஒரு மூடி போட்டுட்டு நம்ம வேக வச்சிடலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுன்னு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வைக்கலாம். இது வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். நமக்கு வந்து பால் வந்து ஏற்கனவே காய்ச்சின பால், முட்டை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது இல்லையா? இது ரெண்டும் செட் ஆகணும், அவ்வளோதான். ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தட்டை திருப்பி போட்டுட்டு நான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்டீமர் மாதிரி பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதை போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், எனக்கு வந்து நல்லா செட் ஆகிருக்குது. உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா குத்தி பார்த்துக்கோங்க. இன்னும் செட் ஆகாமல் வேகாமல் இருந்துச்சுன்னா கூட ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் கூட அரை மணி நேரம் வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி ஓரங்களை வந்து கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து அந்த உடஞ்சின மாதிரி ஆகிடும். இப்போ தட்டில் இதே மாதிரி கொட்டி கவுத்தி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு அப்படியே வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி சூப்பரான கேரமல் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம வந்து பால் முட்டையும் தான் சேர்த்துருக்கோம். அதனால் தாராளமாக குழந்தைங்களுக்கெலாம் நம்ம கொடுக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெய் நெய் சேர்க்கலை, வறுக்கலை, பொரிக்கலை, நம்ம வந்து வேக வச்சு தான் கொடுக்குறோம். அதுவும் பால் முட்டை தான் சேர்த்துருக்குறோம். அதனால் நல்லா ஹெல்த்தியானது. உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடச்சதுன்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டை, பால், இனிப்புக்காக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை மாதிரி செஞ்சு கொடுங்க. முட்டை பால் சாப்பிடாத குழந்தைங்களையும் நம்ம சாப்பிட வச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. வெறும் 2 முட்டையும் பாலும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி நம்ம பார்த்துட்டோம். வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி சாஃப்டான ஒரு ஸ்வீட் இது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கெஸ்ட் யார் வந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.